தன்னார்க்கு இருக்கும் உடையாள் நடுவில் நீருத்தி அடியே நடுவில் இருவீரோ இருப்பதனாலான் அடியேனும்.
அருளை புரியாய் பொன்னம்பலத்தே முதலே என் கருத்து முடியோ வண்ணம் முன் நின்றே.
முன் நின்று ஆண்டாய் என முன்னம் யானும் அதுவே முயல்வேன் பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே.
அருளி வர நின்று போதிடு என்னாவிடில் அடியார் உள் நின்று இவனாய் என்னாலோ பொன்னம்பலக்கூத்துகந்தானே.
சுகந்தானே அன்று உரை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் ஜகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறென்று என்னாரோ.
மகந்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகந்தான் பாராவிடின் முடிவே பொன்னம்பலத்தெம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வாழ் புண்ணிற்கு.
முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்றுமே அழுமதுவே அடிமட்டு என் சென்றே
பொன்னம்பலத்தரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை சேர் பக்குவத்து இரவு பகல் நேசத்து இருந்தே வேசத்தேன்.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் திரை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாதோ.
பேசா நிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்ப யான் பேனா நிற்பேன் என் அருளே.
நேச நேச சூழ்ந்திருக்கும் திருக்கோலத்தம் சேவிக்க ஈசா பொன்னம் பல காட்டும் எந்தாயினிதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனை அருள் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இனி மறு ஆவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீரும் நின்று ஆவி விளையாடும் மறுவே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
எங்கள் அருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரென்று பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளாய் மனந்தும்
உன்னை பிரிந்து
வந்து வேனை வா என்று உன்னையுள்ளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனார் சிறியாரோ.
உன் சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் இரண்டு திரண்டு உன் திருவார்த்தை சிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பல காட்டும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நானே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காது ஒழிந்தால் நமக்கு நல்காது ஒழியா நமக்கென்று
அது ஒழியா நமக்கென்று உன் நாமம் பிதற்றி நயனி மல்கா வாய்த்தா வாய்க்குழலா வணங்கா மனத்தால் நினைந்தூரே. பல்கால் உன்னை பாவித்து படவி பொன்னம் பலம் என்றே கொள்வானிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே. கொள்கானிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே.
அருளாய் என்னை உடையானே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி.
போற்றி.
போக இலக்கணம் உரையில் அருளியது. மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடை தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் பேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை
சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே.
பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே
யாவையும் கடந்த இன்பமே
அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என் பரமல்ல இன்னருள் தந்தாய் யானிதற்கிலனோர் கைமாறு.
முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவில்லா முதலே. பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரசே.
மறைதனை அன்பர்க்கு அடியனின் உடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே.
அமுதத்தை கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்கிறேன் உணர்வதும் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கினு எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பருக்கும் எம்மருந்தே.
தெளிந்ததோ வெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே. உனக்கந்தமில்லா இன்பனே உன்னை உருகினை இனி என்ன குறையே.
இன்பமே உன்னை உருகினேன் இனி என்ன குறையே. குறைமில்லா நிறைவே போதில்லா முதே நீரில்லா கொழுஞ்சுடர் குன்றே. மறையுமாய் மறையும் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மல்லிய மன்னே.
நீர் போல் சிந்தைவாய் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனை நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என்கிறேனே.
இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோர் சிறந்தனின் பொலியும் கமல சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே.
நீரிலம் தீர்ப்பால் ஆயவை அல்லையாய் ஆமே. கலந்த ஊர்மே கணிதன உன்னை கண்ணுற கண்டு கொண்டே.
இன்றென கருணை இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போற்று. நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயனால் பிரிது மற்ற இன்மை.
சென்று சென்று சாணுவாய் செய்து செய்து கொண்டான் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றுமே அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறிய
பார்பரம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படர் ஒளி பரப்பே. நீர் ஒரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் நல்ல.
சிந்தை எழுந்ததும் தேடி திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரொரு எனக்கிங்கு ஆலயத்துள்ளார் ஆனந்தமாக்குமே தோழி.
ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கு அரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்த மாக்கடனே.
நன்மை திருவருள் கொன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரினி போவது மழையென தருமாய் வந்து நீ தந்தே.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் குரு சதுர. அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாதனை பெற்றதொன்று என்பார்.
சிந்தையில் கோவில் பெருமாள் திருப்பெருந்துறை உறை சிவனே.
என்னைய
எந்தைய ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதத்திலனோ கைமாறே. எந்தைய ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதத்திலனோ கைமாறே. யானிதத்திலனோ கைமாறே. யானிதத்திலனோ கைமாறே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
இல்லை பொன்னம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவானந்தம் அளவிற்கு வண்ணாமை திருப்பெருந்துறையில் அருளை. பொய்யனே அகம் நெக புகுந்த முதூரும் பொதுமலர் புதுமலர் கழல் இணையடி பிரிந்தும் கையனே இன்னும் செத்தினோ பிடித்திருந்த உள்ள கருத்தினை இழந்தேன்.
அயனே அரசே அருட்பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அரிய உணா செய்யமேனியனே செய்வதை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
புற்றுமாய் மரமாய் புனல்கானே குட்டியாய் அந்த வானரும் பிறரும் பற்றி யாரும் நின் மலரடி காண மல்லையல்லை ஓர் வார்த்தைகள் படுத்து.
பதியாய் மலையே மனமிக உருகி பதுங்கினேன் பதியா உடன்தன்னை செற்றிலேன் இன்னும் விரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
உலக வேலையும் பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை குறைகளும் கழித்து தலையினால் நடத்தேன் இடைப்பாக சங்கர என்னில் வானவர்கள்.
இளையனே அலை நீர்விடமுண்ட இந்தனே புறமெரிந்த திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அன்பராகி மற்ற அருந்தவும் முயல்வார் அயனும் மாலும் மற்ற அழல் பொருள் மெழுகார் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை என்றினுக்கு ஆண்டாய்.
மன்னராய் உருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் அரிது. சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஆட்டு தேவர்தம் விதி ஒழி தருவார் ஐயனே என்று உன்னருள் வழியிருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை திரிபுணருளே.
அருளை காட்டி தேவனே கடலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவதம் தேவபிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே
மேவிய சிவனே சிவனே.
சிவனே சிவனே.
அருகிலேன் உடல் துணிப்படத்தி புக்கு ஆகிலேன் பெறுவது வகையறியேன். பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன். போற்றி போற்றி என்போர் விடைப்பாக.
இறையே உன்னை என் செய்கேன் இது செய்த என்றருளாய். இறக்கலே உணல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவன் மணிகண்டத்து எம் அமுதே. நாயினே முனை நிலையவும் மாட்டேன், நாயினே முனை நினையவும் மாட்டேன், நம சிவாய என்று உன்னடி பணியா.
விரையனாயிலும் பெருநெறி காட்டாய் இறைகுலாம் சடை விஞ்சகனே சேயனாகி நின்று அலறுவனோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஒரு தேரையன் ஒரு கடல் கிடந்தோ புரந்தராதிகள் நிற்கம பெண்ணை பொது மாட்டி நின் குறை கழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய்.
படுவதும் நீதோ சீரவாழ்வுணல் விரவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஞாலம் இந்திரல் நான் முகம்பானவர் நிற்க மற்ற என்னை நயந்தினிதாண்டாய். காலனார் உயிர் கொண்ட பூங்கழல்லாய், காலனார் உயிர் கொண்ட பூங்கழல்லாய், கங்கையாய் அங்கே தங்கிய கையாய். திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. அழைத்து வந்து எனக்கு ஆவை என்றருளே அச்சம் தீர்த்தனின் அருட்பெரும் கடலில் இழைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெரும் துறை மேவிய சிவனே. மலைக்கையால் மனரவன்
அறியா வானமாமலை மாதொரு பாகா களிப்பெல்லாம் தீர கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே சிவனே சிவனே.
கழிப்பெல்லாம் சிவா திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மணிவாசகப் பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியார் உடன் போயினர் யான் பாவியே.
பழுத்த மனத்தடியர் உடன் நோயினர் யான் பாவி.
ஒழுக்கமுடை பொன் புறமை கொள்ளா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியே உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை உன் பெருமையினால் பொறுப்பவனே அறா பூண்பவனே பொங்கு கருணைதனை.
பெருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியையே அருள்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெரும்பெருமானென் பிறவியை வேறறுத்து கரும்பெருமான் சதுர பெருமானென் மனத்துள்ளே.
அருள்பெருமான்
பொழிகின்ற துன்ப புயல் குலத்தில் நின் கடல் துணை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏழினர் வான் யான் கடல்வாய்.
சுழிகின்ற மாத திரை புறங்காம சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பொருள் புரி கூடையர் கூடலை பட்டொன் நிறம் மரசிகு இருள் புரி யாக்கையிலே திறவைத்தனன் மறைத்தடம் தன்.
பெரும்புரி மானனை நோக்கிதன் தங்க வினோத் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
மாலைமை பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து தாலியை வாவு தயிர் போல் தளர்ந்தேன் கடமலர்த்தால்.
பாடிய போது ஆடிய பாவுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
விஞ்சனினால் முழங்கும் இடையார் வெகுளி வலையில் பட்டு அவலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி.
என் கண்ணிலே அமுதூறுகிறது தென் பிறையிறந்தோம் அந்தணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாவடு வயிறென்ன கண்ணி வந்தானின் மலரடிக்கே கூவிடுவாய் தும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியே.
ஆயினையாடே குழல் போல் கலந்து மலர்ந்ததுள்ளம் ஆப்பெறுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளிணை கீழ் மறிவறியா துன்பம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பரோ.
அறியே நின்னையே அறியே நின்னையே அறியோ அறிவறியே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேனென் விதியின்மையால்.
அழுங்கருந்தே நல்ல தண்ணீர் படுகசம் துய்யருளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
திருச்சிற்றம்பலம், தில்லை பொன்னம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.